அந்த வகையில சோமவார பிரதோஷம் மேம், ஜூன் 23 சோமவார பிரதோஷம் வருது. அன்றைய தினமே மாத சிவராத்திரியும் இருக்கு. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து வரதால அன்னைக்கு நம்ம இல்லங்கள்ல செய்ய வேண்டிய பூஜையை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
திங்கட்கிழமை அப்படின்னாலே அது சிவனுக்கு உண்டான ஒரு நாள் தான் திங்கட்கிழமையை. நம்ம வந்து கோவில்களுக்கு கார்த்திகை சோமவாரம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணக்கூடியது நம்மளோட வழக்கமாக இருக்குது. இதில் 3லேருந்து 6 மணிக்குள்ளே நடக்குது எல்லா இடத்துலையும். 4:30லேருந்து 6 தான் குறிப்பாக பிரதோஷ வேலை. அப்போ இப்போல்லாம் நிறைய பெண்கள் வந்து மதியம் 2 மணிக்கே வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்கும். இது போல் சின்ன சின்ன விரதங்கள் இருக்கிறதும், நம்மளோட ஆன்மீகத்தை வளர்த்துவதும், நம்மளோட குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கறதும்.
இப்ப விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து ஈவினிங் கோவிலுக்கு போகும்போது அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா முக்கியமா அதுல என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கணும்?
முக்கியமாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்கு. அதனால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க.
ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம்.
முக்கியமானது
பிரதோஷம் அதே மாதிரி மாத சிவராத்திரியும் வரதால என்ன அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம் வீட்டுல நம்ம. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா. நற்பவிமா.
நற்பவி மேம். நிறைய பூஜை முறைகளை பத்தி சுக்கிர வார பூஜையெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். வெள்ளிக்கிழமை தாமரைப்பூ கோலத்தை பத்திலாம் கூட பேசினோம். அந்த வகையில சோமவார பிரதோஷம் மேம், ஜூன் 23 சோமவார பிரதோஷம் வருது. அன்றைய தினமே மாத சிவராத்திரியும் இருக்கு. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து வரதால அன்னைக்கு நம்ம இல்லங்கள்ல செய்ய வேண்டிய பூஜையை பத்தி மக்களுக்கு சொல்லுங்க மேம்.
நிச்சயமாங்கம்மா. திங்கட்கிழமை அப்படின்னாலே அது சிவனுக்கு உண்டான ஒரு நாள் தான் திங்கட்கிழமையை. நம்ம வந்து கோவில்களுக்கு கார்த்திகை சோமவாரம் இதெல்லாம் வந்து தொடர்ந்து வழிபாடு பண்ணக்கூடியது நம்மளோட வழக்கமாக இருக்குது. இதில் இந்த மாதம் வரக்கூடிய திங்கட்கிழமையாக இருக்குது, அன்னைக்கு வந்து சிவராத்திரியும் இருக்குது, அன்னைக்கு பிரதோஷமும் இருக்கிறதுனால வீட்டை வந்து முதல் நாளே சண்டேவே நீங்கள் வந்து நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் 6 to 7 வாய்ப்பு இருந்தால் நீங்கள் வந்து கோவிலுக்கு, அதுவும் சிவன் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. போயிட்டு நீங்கள் வந்து அங்கே நந்தீஸ்வரரை, நந்தி பகவானை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த பிரதோஷம் அப்படின்னாலே அங்கே வந்து முக்கியத்துவம் நந்திக்கு தான். ஏன்னா நந்தி அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட விண்ணப்பங்களை இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்த்து அவங்க நல்ல பலனை வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வம் நம்ம வந்து நந்தீஸ்வரர். அப்போ அவர்கிட்ட நம்ம வந்து பிரார்த்தனைகளை அந்த நாளில் பண்ணுறது சிறப்பு. கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு பிறகு நீங்கள் வந்து அன்றைய நாளில் வந்து நீங்கள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நல்ல ஹெல்த் உள்ளவங்க மட்டும் இருங்க. குறிப்பாக இது வந்து என்ன வாட்டர் ஃபாஸ்டிங், நீ தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிற விரதம் அப்படிங்கிறது உடம்பிற்கும் நல்லது, நம்மளோட ஆரோக்கியம் மட்டும் இல்லாத நம்ம வந்து ஆன்மீகத்துக்கும் நல்ல ஒரு விஷயம். நம்ம வந்து எப்பவுமே ஒரு வாட்டர் ஃபாஸ்டிங்கில் இருக்கும்போது நம்மளை ஆறாவில் உள்ள நெகட்டிவ்ஸ் எல்லாம் கிளென்சிங் ஆகிட்டு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான, எதையும் தன்னம்பிக்கையாக செய்யக்கூடிய ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஆறா நமக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை புரிந்து கொண்டு வீட்டில் நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். வீட்டில் வழிபாடு பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது சிறப்பு. அது போலவே நம்ம வந்து சிவன் கோயிலுக்கு போகிற டைம் சொன்னேன், காலை நேரத்தில் போக முடியல அப்படின்னா மாலையில் கூட நீங்கள் 6 மணி அளவில் தாராளமாக போயிட்டு வரலாம். இந்த நாட்களில் நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் பிரதோஷ கால வேலைக்கு முன்னே, அதாவது 4:30 to 4 மணிக்கு முன்னிருந்து 6 மணிக்குள்ளே நடக்குது எல்லா இடத்துலையும். 4:30லேருந்து 6 தான் குறிப்பாக பிரதோஷ வேலை. அப்போ இப்போல்லாம் நிறைய பெண்கள் வந்து மதியம் 2 மணிக்கே அதாவது சிவன் ஆலயத்துக்கு போயிட்டு அங்கே வந்து இந்த பூஜையிலலாம் நல்லா கலந்துக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பு. ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ தான் இந்த மீடியாவில் இந்த மாதிரி விஷயங்களை நிறைய மக்கள் வந்து புரிந்து கொண்டு பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ள நிகழ்வுகளுக்கு தீர்வு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் கொடுக்குது. அப்போ இந்த வகையில் மாலை நேரத்துலையும் பிரதோஷ வேலையில் போயிட்டு வாங்க. ஆஃபீஸ் போகிறவங்களா தான் 6 மணிக்கு மேலே தாராளமாக நீங்கள் வந்து ஒரு சிவன் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு வந்து அந்த நேரத்தில் வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து சிவனையும் பார்வதியும் நம்ம வழிபாடு பண்ணுறது, நந்தியோடு சேர்ந்து வழிபாடு பண்ணுறது நம்மளோட கர்மாவை வெகும் அளவில் பெரும் அளவில் குறைக்கும். அப்போ இது மாதிரி வழிபாடு பண்ணுங்கள். இரவு நேரத்தில் நம்ம வந்து பாலும் பழம் நீங்கள் டிஃபன் சாப்பிட்றதுனா சாப்பிட்டுக்கலாம். மார்னிங்லேருந்து விரதம் இருக்கிறவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து பெரும்பாலும் சிவனோட ஃபோட்டோஸ் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் இப்போ வைக்கக்கூடாது அப்படின்னா நிறைய மீடியாஸில் பார்த்துட்டு வைக்காமல் இருக்கீங்க. தவறு கிடையாது, உங்களுக்கு பிடிக்கலையா விட்டுருங்க. அதனால வந்து உங்கள் வீட்டில் உள்ள ஃபோட்டோஸுக்கு கூட நல்ல மலர்களை சாற்றி நம்ம வந்து பிரசாதங்கள் ஏதாவது ஒன்று சக்கரை பொங்கலோ அல்லது ஒரு லெமன் ரைஸோ ஏதாவது ஒன்று நம்ம வந்து செய்து அன்றைய தினத்தில் நம்ம பகுதியில் உள்ள நம்ம ஊரில் உள்ள சிவனை நினச்சி பிரார்த்தனை பண்ணிட்டு கோவில் கூட கொண்டு போய் நம்ம வந்து அன்னதானம் வர மக்களுக்கு நம்ம வந்து பிரசாதம் கொடுக்கறது சிறப்பு. ஏன்னா இந்த நாட்களில் வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம கொடுக்க, ஏன்னா அந்த இடத்துல வந்து இந்த பிரசாதம் அப்படிங்கிறது அந்த ஒரு இறையாற்றலோட அந்த ஒரு சக்தியோட அது வந்து பெருமளவுக்கு நோய் தீர்க்கக்கூடியதாகவும் நம்ம நினைத்த காரியங்களை வெற்றி கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு அமிர்தமாக மாறிடுது. அப்போ இதெல்லாம் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்க. பிரதோஷம் அப்படின்னா ஆலயங்களுக்கு போயிட்டு வாங்க. இந்த 23ஆம் தேதி அன்னைக்கு சிவராத்திரியும் வர்றதுனால அந்த சிவனுக்கு உண்டான ஒரு பிரமாதமான ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இது இருக்கிறதுனால மாலை நேரத்தில் நீங்கள் வந்து பிரதோஷ வேலையில் சிவபெருமானை வழிபடுறதும், முடியாதவங்க வீட்டில இருந்தே விரதம் இருந்து வழிபாடு பண்ணுறதும் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உறுதியாக கொடுக்கும். இது போல் சின்ன சின்ன விரதங்கள் இருக்கிறதும் நம்மளோட ஆன்மீகத்தை வளர்த்துவதும் நம்மளோட குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை சொல்லி கொடுக்கறதும் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுக்கும். ஏன்னா நம்மளோட முன்னோர்கள் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் அமாவாசை, பௌர்ணமி, ஏகாதசி, இந்த மாதிரி சிவராத்திரி, பிரதோஷம், இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. எல்லாருமே நல்லா இருந்தோம். இப்போ நிறைய வந்து நம்ம இதெல்லாம் தவற விட்டதுனால நம்ம வாழ்க்கையில் நிறைய இன்னல்களை சந்திக்கிறோம். இதெல்லாம் தீர்க்கக்கூடிய விஷயம் நம்மகிட்ட தான் இருக்குது. நம்ம எடுத்து ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணி கரெக்டாக பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக நல்ல தீர்வு கிடைக்கும். அது நீங்கள் எந்த கஷ்டமாக இருந்தாலுமே. நன்றி, வாழ்த்துக்கள், நற்பவி.
மேம், இப்ப சிவராத்திரியை பத்தி நீங்க சொல்லும் பொழுது நம்ம எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க, கோவிலுக்கு போறோம், அதே மாதிரி வாட்டர் ஃபாஸ்டிங் பத்தி சொல்லியிருக்கீங்க.
இப்ப விரதம் இருக்கக்கூடியவங்க வந்து ஈவினிங் கோவிலுக்கு போகும்போது அந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா முக்கியமா அதுல என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்கணும்?
முக்கியமாக வாங்கி கொடுக்கக்கூடியது கரும்புச்சாறு. முதல் இடம் பிடிக்கக்கூடியது கரும்புச்சாறு. எந்த அபிஷேகம் பிரதோஷத்துக்கு மட்டும் கிடையாது, எந்த தெய்வத்துக்குமே நீங்கள் வந்து கரும்புச்சாறு வாங்கிட்டு போய் கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அது போலவே அரிசி மாவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போலவே தேன், பால், இது நான்குமே வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் நம்ம வந்து பிரதோஷ காலத்தில் வந்து கூடுதலாக சந்தனம், சுத்தமான தரமான சந்தனம் வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கும் பொழுது அதெல்லாம் அபிஷேகம்லாம் முடிச்சுட்டு அந்த நந்தியம் பகவானுக்கு அந்த பொட்டெல்லாம் வைக்கிறதுக்கு இந்த சந்தனம் வந்து ரொம்ப ஒரு விசேஷமானதாக இருக்கும். அதனால தாராளமாக எந்த ஆலயங்களாக இருந்தாலுமே அபிஷேக பொருட்கள் எல்லாமே வாங்கி கொடுங்க. பஞ்சாமிரதத்துக்கு உண்டான பொருட்கள் இதெல்லாம் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஒவ்வொரு பொருளும் ஒரு பிரச்சனையை தீர்க்கும், சரிங்களா? இப்போ மனம் சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னா இந்த அரிசி மாவு, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்னா பால், இந்த மாதிரி நமக்கு வந்து நிறைய தடைகள் தாமதங்கள் இருக்குது அப்படின்னா சந்தனம். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நம்ம வாழ்க்கையில் வந்து இனிப்பான விஷயங்கள், மகிழ்ச்சியான விஷயங்கள் நடக்கணும்னா கரும்புச்சாறு. எப்போதுமே நம்ம வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தில் இருக்கணும் அப்படின்னா தேன். இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. அதனால முடிஞ்சதை வாங்கி கொடுங்க. முக்கியமானது கரும்புச்சாறு, தேன், அரிசி மாவு, இது மூணு மட்டுமாவது வாங்கி கொடுங்க. எந்த கோவில் அபிஷேகம் இருந்தாலும் நிச்சயமாக சிறப்புகள் கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப அருமையான தகவலா கொடுத்தீங்க மேம். பிரதோஷம் அதே மாதிரி மாத சிவராத்திரியும் வரதால என்ன அபிஷேக பொருள் வாங்கி கொடுக்கலாம், வீட்டுல நம்ம போட்டோ வைக்கிறோம் வைக்கல இருந்தாலும் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு ரொம்ப ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றிங்கம்மா. நற்பவிங்கம்மா.